ஓ ஆ
இப்படி சொல்லும்படியான பரமமூர்த்தியை போய் இன்னைக்கு பாதத்தை பணியலான்னு ஒரு ஆசை.
சரிதான்.
நீ என்ன பண்ற, போயிட்டு அங்க போய் அவரை பாரு.
ஆ பார்த்துட்டு ஆ
என்ன சொல்ற, உங்க அம்மா வந்திருக்கிறாங்கன்னு போய் சொல்லு.
சரிதான்.
அவர் என்ன மரியாதை கொடுக்குறான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆகட்டும்.
போய் உங்க அம்மா வந்திருக்கிறாங்கன்னு போய் சொல்லிட்டு ஓடு.
ஆ பரம கடவுளே,
ஓட்ட ஓட்டமா
என்ன
எங்க அம்மா வந்துக்கிறாங்க.
பொம்மாளுக்கு இங்க என்ன வேலை?
வர்றா ஏன் வேணாம் எனக்கு?
உன் ஊரு எங்க இருக்குது? துருவத்துக்கு பக்கம் பீளமேடு.
ஆமா
அங்க இருந்து இந்த நேரத்துல என்ன பார்க்க வயசான காலத்துல எனக்கு வயசாகி போச்சு.
ஆமா ஆமா. ம்
உம்மாவை பார்த்து இந்த நேரத்துல எண்ணிட்டு வர வேண்டிய காரணம் என்ன?
எங்க அம்மா துருவத்துக்கு பக்கத்துல பீலமேட்ல இருந்து உங்க ஊர் நெடுமடைக்கு நெடுமடைக்கு உங்ககிட்ட புள்ள வாங்க வந்துக்கிறாங்க.
அப்படிதானே சொல்லுவேன். அம்மா வந்துக்கிறாங்க.
உங்க அம்மா வந்துக்கிறாங்க.
எங்க அம்மாவுக்கு தொண்ணூத்தி மூணு வயசு ஆகுது.
ஐயோ,
எங்க அம்மா இந்த நேரத்துல இங்கேயா வரணும்?
என்னடா ரொம்ப போச்சு. வேற கேட்டது அம்மா.
நல்லா ஓட்டி வேலை
ஏன்னா நீ சொன்ன மாதிரி சொன்ன
என்ன பண்ண? டேய், நான் தே இருக்கிறேன், எங்கடா போய் சொல்றேன்?
ஏண்டா இங்க இருக்கிறாங்க, நீ அங்க போய் கேக்குற ஆயாகிட்ட போய்
நீ அப்ப வந்த வந்த
சொத்து கல்யாணம் நிக்கிற கண்ணாடா தெரியல.
நீ சொன்ன மாதிரி உங்க அம்மா வந்து சொன்னதியா?
சொன்ன உடனே வாய் பத்தி கை கட்டி உமா பார்வதா வந்தாளா வர சொல்லு.
எங்க
ஒரு பணிவோடு, ஒரு ஆசையோடு, ஒரு அன்போடு சொல்லி.
வெங்காயத்தில் சொல்றாங்க.
வெங்காயத்தை சொல்றா. அவரு என்ன எங்க அம்மா புள்ள கொடுக்கறதுக்கு வர சொல்றாரு. நீ வந்து ஐசடு ஐசடு எம்பேடு
சரி, இங்க வா, நல்லா போய் இன்னொரு வாட்டி கூட சொல்லு.
மேல போய்
எப்படி
உங்க அம்மா வந்துக்கிறாங்க.
அதான் சொன்னவங்க அம்மா வந்துக்கிறாங்க.
நீ ஏன்டா எங்க அம்மான்னு சொன்ன?
அவங்க அம்மாவுக்கு தொண்ணூத்தி மூணு வயசு ஆகுதான். எங்க அம்மா ஏன்டா இங்க வர்றாங்கன்னு கேக்குறாரு.
அப்படி சொன்னாரா? மறுபடியும் போய் சொல்றா, உங்க அம்மா வந்துக்கிறாங்க அப்படின்னு போய் சொல்லு.
பரவ
ஓ
உங்க அம்மா வந்து இருக்கிறாங்களா?
உங்க அப்பா உட்கார்ந்துக்கிறாரு வர சொல்லு.
மத்தளக்காரர மத்தளக்காரர நீ எங்க நடப்பாட்டங்குது வர
அப்படியே
நேரம் ஆண்டவன்.
ஏமா உங்க அப்பா உக்காந்துக்கிற,
டேய், நான் அடையாளமான தெரியல. நான் என்ன புடவை கட்டினேன்,
நீ ஏமா இங்க வந்துக்கிற? உங்க புடவை அவங்க புடவை ஒரே புடவையா இருக்குதா?
அந்த கேள்வி ஏன் புடவைய கட்டி?
இங்க பாரு, இங்க பாரு, பாரு எடுத்துக்கான்னு சொல்லுங்க.
டேய்
போ டாப்புக்கு
உக்கார்,
உட்காரு.
முருகன் வரணும்.
போ, நீ சாணியா போட போற,
முருக முருக வர ஐயா கோயில வருது பாரு, யாரும் போக கூடாது.
உட்காரு. என்ன பிள்ளைங்க பாலை கொடுக்க போற?
இங்க வாடா. என்ன சொன்னார்?
உங்க அப்பா உக்காந்துக்கிறாங்க வர சொன்னாரு.
என்ன திமிர், என்ன ஆணவம், என்ன அகங்காரம், என்ன திமிர், என்ன அலட்சியம். அந்த பரம சொன்னாரா? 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 சொன்னாரா?
என்னடா மண்ண பைக் அவனு?
அவன் பேய் ஓட்டுறாங்க. யாருக்கு பேய் பிடிச்ச அடுத்து
ஏய் இங்க வா. என்ன சொன்னாரு உங்க அப்பா? ஏய்
நீங்க சொல்ல வார்த்தையை சொன்ன உடனே உங்க அப்பா சிம்மாசனத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க, வர சொன்னாரு.
சொன்ன உடனே அப்படின்னு சொன்னாரா? நீ போய் மறுபடியும் என்ன சொன்ன? எந்த முறைக்கு அப்பான்னு போய் கேட்டு வா.
எமிஷா கரகமாக்குதுடா பரமேசா.
எப்பா
நீங்க சொன்ன வார்த்தை சொன்ன வருது எந்த முறையில எனக்கு அப்பா
எந்த முறையில் அவன் எனக்கு அம்மா?
நடை எமிஷா தலையில் ஓத்துக்குது எனக்கு. ஓ ஆமா, எனக்கு நடப்பு போட்டிக்காரனுக்கு கருமதி.
பதினாறு பேத்துக்கும்
அவன் கசப்பு தலை எட்டான்னு.
ஐயா மக்களக்கார, இது எனக்கு நடப்பு போட்டிக்காரனுக்கு நடப்பு கசப்பு தலை எட்டாத்துக்கு கருமதி எங்க எனக்கு.
சரி, ஏய் என்ன சொன்ன?
ஓ அதுக்குள்ளே மறந்துட்டு என்ன சாமி தெரியும்
என்னடா சொன்னாரு? மறந்துட்டான்.
என்னடா அவன் சொன்னா?
எந்த விதத்துல எனக்கு அப்ப இல்லைங்க.
எந்த விதத்தில் அவன் எனக்கு அம்மா?
ஏய்
நீங்க சொன்ன வார்த்தை சொன்ன உடனே எந்த விதத்துல அவ எனக்கு அம்மா.
அப்பா இருக்கு திமிரா. வாடா. ஏய் முந்தி முதலாக தோற்றமான போது இந்த முந்தி முதலாக பிறந்தவள் இந்த அம்மா, உலகத்தை படைத்தவள் இந்த அம்மா, செடி கொடி புல் பூண்டு சொல்லுபடியான ஜீவபேதங்களை படைத்தவளும் இந்த அம்மா, பாமரை மலக்களை எல்லாம் படைத்தவள் இந்த அம்மா, உன்னையும் படைத்தவள் இந்த அம்மா.
ஓ அம்மா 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 என்னையா
அங்க அங்க சொல்லணும், உன்னையும் படைத்தவள் இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாடா போடா.
அங்கயா அம்மா. பரமகடலே பரமகடலே அப்புறம் பரமகடலே, எந்த விதத்துல நீ அம்மான்னு சொன்னீங்க பாரு.
ஓ ஆமா,
விண்ணையும் படைத்தது, மண்ணையும் படைத்தது, செடி கொடி தாமரை மக்கள் அனைவரும் படைத்தது இந்த அம்மா. உன்னையும் படைத்தது இந்த அம்மாவா.
டேய் பாராகி பிரபஞ்சத்திலே கிடையாது ஏதாவது அவரை கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்தில் புத்தியை இவள் அவதரித்து ஒரு பெண்ணாக பிறந்து முண்டச்சியாக அவதரித்து மூக்கு குத்தல காது குத்தல காலில் ஒண்ணும் கிடையாது, முண்டச்சியாக வந்தார்.
ஆ கருத்து ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ செய்தி
இவன் அண்ணா என்னபிரான் ஓடி வந்தார். இந்த அம்மனுக்கு அலங்கோலம் செய்து அதை பார்த்து மீண்டும் பெண் கேட்கிறது. எப்படி கேட்டா, எம்மா நீ முந்தி பிறந்துட்டவ, அவன் முந்தி பிறந்து அது இருக்கக்கூடிய இந்த பாமர மக்களையும் என்னையும் படைச்சதினால் எனக்கு அவர் தாயாக வேண்டும்.
எப்படி ஆ பிறந்து சரிதான். ஆ ஆமா
உடனே பார்த்தார் மாலாகிய கண்ணபிரான் இவருக்கு சீவு சிங்காரித்து நல்ல நகநட்டு போட்டு அதற்கு கூடிய எம்மா உனக்கு கண்ணு வேணுமா கணவன் வேணுமா அப்படின்னு கேட்க, எனக்கு கண்ணு பெரிதில்ல, என் அழகு காத்த கணவன் வேண்டும் அப்படின்னு சொல்ல, உன்னுடைய நெற்றிக்கண்ணை குடி என்று கேட்டார்.
கண்ணன். ஆ போட்டு ஆ வேணுமா ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஆ வைத்து
அந்த நெற்றிக்கண்ணை எடுத்து என்னுடைய நெற்றியிலே வைத்தார். அப்போது இவளுடைய அழகை பார்த்து ஒரு கண்ணால பார்க்கல, இந்த மூன்று கண்ணையும் திறந்து நெற்றி கண்ணை திறந்து அதற்கு கூடிய இந்த உமை அவளை பார்க்கிற போது இவளை எரித்து பருவதராஜனுக்கு மகளாக பிறக்க வைத்து அந்த வகையில எனக்கு நான் அவளுக்கு அப்பா, என்ன படைச்சதினால் அந்த வகையில எனக்கு அம்மா.
பார்த்து ஆ பறந்து ஆ ஆ சரிதான் ஆ சரிதான் அப்ப ஆ ஆ
அதனால இப்ப பாமர மக்களுக்கு எல்லோருக்கும் அம்மையப்பனே உலகம், உலகமே அம்மையப்பன் அப்படி என்று இந்த மக்களுக்கு எல்லோரும் நாங்கள் இருவர் தான் தாய் தந்தைமார்கள்.
ஆ ஆ சரிதான். ஆ
போ.
நான் இப்ப சொல்லிட்டு வரேன்.
ஏய்,
இங்க இருக்கிறீங்களா? நீங்க சொன்ன மாதிரியா சொன்னமா கேட்ட பிறகு முதல் முதலாக நீங்க பிறந்தோடனே ஆம்படி ஆசைக்காக அனைத்து படிச்சுட்ட படிச்ச உடனே நீ அவர் கல்யாணம் பண்ண போது நெத்தி கண்ணால உங்களை எரிச்சுட்டாராம்.
என்ன சொன்னார்? தெரிவித்த பிரகாரம் ஏ ஆமா ஆமா,
எரிச்சுட்டு பரத பர்வதராஜனுக்கு மகளாக பிறகு அப்புறம் ஒன்னவனை உருவாக்கி உன்னை கல்யாணம் பண்ணாராம்.
மகளாக பிறந்து உருவாக்கி. ஆமா, ஓ அப்படி சொன்னாரா?
அந்த விதத்துல உனக்கு அப்பனும்
அம்மையப்பன் உலகத்துக்கு.
உலகத்துல அம்மா அம்மா அப்பா.
ஆனா இருந்தாலும் இந்த அகம்பாவத்தை அடக்கிறேன், இந்த கைலாயத்தை இன்னைக்கு வாருறேன், சூற ஆடுகிறேன், வாரி வாரி.
நீ சூரிய ஆடிக்கிட்டே வந்தால் நான் பொறிக்காலி சாப்பிட்டுக்கிட்டே வருகிறேன்.
பின்னால வாரியா? ம். எங்களை ஆண்டவா, எங்கள் அருவத்தை கழுத்தில் மாலை பூண்டவா, எங்கள் ஆண்டவா, எங்கள் அருவத்தை கழுத்தில் மாலை பூண்டவன், எங்கள் ஆண்டவாடு பிள்ளை தாண்டவா, ஆண்டவாடு பிள்ளை தாண்டவா. ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, அதபர பாம்பு,
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு ஐயா? என்ன ஆச்சு
அதபர பாம்பு, ஐயோ பாம்பு,
ஐயா? ஊம்பு ஐயா, ஊம்பு.
பாம்புடி அம்மா, பாம்புடி அம்மா, ஐயோ பாம்புடி அம்மா, பாம்பு.
ஐயோ இது அம்மா.
பாம்புடா.
என்னது?
டே பையா, டே குண்டோதரா
அம்மா எத்தனை புண்ணு சொல்லு.
தம்பி, இந்த பரமனை பார்த்து அவர் இடபாகம் சேரலாம் என்று, அவர் பாத பூஜை செய்யலாம் என்று அவர் இடபாகம் செல்கிற போது அவர் மேல் இருக்கும்படியான அரவம் என்ன அரவன் சொல்லும்படியான ஆயிரம் ஜடாமுடி படைத்த ஆதிதேசம் சொல்லும்படியான பாம்பு இந்த அரவம் எல்லாம் ஒன்னா கூடிக்கின்னு என்னை கிட்ட நெருங்க விடாமல் அந்த பாம்பு என்ன பண்ணு தெரியுமா?
ஓ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆ படைத்த ஆ ஆ ஆ என்ன பண்ணு?
அங்க பாரு, ஆ புத்து ஆ புத்து ஆ புத்து, அடக்கு பாம்பு, அடக்கு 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 பாம்பு அடக்கு.
ஆ ஏய் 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 எல்லாம் போடு.
என்னடா
உன் பையன் உன் பையன் உன் பையன் ஏய் யாரடா யாரடா ஓயா ஓக்காலி ஒப்பு போட்டு ஏய் உன் பையன் ஏய் விடு விடு
என்னடா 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 என்னடா
என்னடா மானவாரியா கொடு.
விடுறா உன் பையன்.
டேய் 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 என்னடா என்னடா என்னடா
ஓயாளி உன் பொட்டாட்டு உன் பையன். ஏய் பூய்த்து பூய்த்து காட்டுற. ஏய் பாரு தட்டியால அடி மாட்டேன் மோன பையன் உன் பையன் காட்டு. ஏய் கண்ணை பூய்த்து பூய்த்து காட்டுற உன் பையன்.
அடக்கு அடக்குறே என்ன?
சாமி பாம்பு பாருங்க சாமி, உன் பாம்பு பாருங்க
டேய் என்னடா பாம்பு ஊமுன்றவியா?
உன் பாருங்க.
டேய் பாம்பு
ஏய்
பாம்படுக்கு.
பல்ல கண்ணை பூ உன் மோன கண்ணை பூய்த்து பூய்த்து காட்டுற.
என்னடா என்னடா கிடையாது? என்னடா காரணம்? என்னடா டேய் சொல்றா
ஏய் உன் பையன் தட்டுற மாதிரி.
அடக்கு.
என்ன என்ன
உன் தலையிட்ட ஊம்பு
ஏய் தலையிட்ட பாம்பு.
டேய் என்னடா உம்பு என்ன பாம்பு?
அது அம்மா பாரதாவது என்ன அதை கண்ணை பூய்த்து பூய்த்து காட்டுது.
ஓஹோ, உங்க அம்மா வந்த உடனே
ஏய்
ஆ
அரவங்களும் சீருது, இடுவாகத்துல விடல, அதனால பாம்பு அடக்க சொல்றாளா?
ஆ ஆ ஒரு
டேய்
பாம்புடி அம்மா, அது
அடக்க அடக்க தெரியும்.
சத்தியமா சொல்றேன்,
பாம்புடி அம்மா.
ஆய்
ஏய் இன்னைக்கு அடங்கிட்டு இருக்கோம்.
ஆய்
காலைல அந்த ஊர்ல ஒரு நாள் ஹாய் ஒரு நாளே நாலு இட்லி தான் சாப்பிட்டேன்.
அடக்க பாம்பு. ஆமா
நான் இட்லி ஒரே ஒரு பூரி சாப்பிட்டேன்.
ஆ
தம்பி வவுறு அப்படியே ஒரு வாயிலாகி போச்சு.
வாழ்வு.
ஆமாம், அப்படியே மூச்சு திணறுது, மூச்சு விட முடியல, படுக்க சொல்லுது, இல்லைன்னா ஒன்றும் பண்ணவும் முடியல.
ஆ ஆ ஆ
ஆத்த பக்கம் போனால் அங்கேயும் ஒன்றும் வெளியே போக முடியல.
முடியல.
அங்கேருந்து சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணணும்னு கேட்டால் வீட்டில் ஃபோன் பண்ணிட்டா காப்பரம் ஆகிடும், பங்காளி பசங்களுக்கு கேப்பலம் ஆகிடும், அதோட மட்டும் கிடையாது.
ஆமா கேவலமாயிடும். ஆ
சரி அப்படின்ட்டு உடனே சரவணுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா அவன் செல்லு அவன் செல்லு நேற்று சுவிட்ச் ஆஃப்.
சுவிட்ச் ஆஃப்.
சரி நம்ம சாவை தான் போகிறோம், ஐயோ ஒன்று கூட சொல்லாத செத்துட போகிறோம், வெங்கலத்து பையன் விட்டுட்டு செத்துட்டான், இன்னைக்கு நாமளும் சாவ போகிறோம், கடவுளே நாராயணா அப்படின்ட்டு பெங்களூர் டாக்டர்கிட்ட போனேன், சந்தோஷ்குமார்கிட்ட.
ஐயோ ஆ ஆ ஆ ஆ ஆ சந்தோஷம்.
அவர்கிட்ட போகும்போது அவர் ஆனார், அவர் இல்லை.
ஆ ஆ ஆ மவதான்.
அங்கே மஞ்சளான ஒரு பொண்ணு இருந்துச்சு. அது என் மவ மாதிரி, அம்மா எனக்கு இந்த மாதிரி இருக்குதும்மா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு.
ஆ ஆ
சரி படியா பண்ண சொல்லிட்டு அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே ஊசி எடுத்தேன்.
ஆ
ஒரு ரெண்டு ஊசி போட்டாங்க, ஒரு குளுக்கோஸ் போட்டாங்க.
ஆ ஆ ஆ
தம்பி ஒரு ஒரு மணி நேரம் கண்ணு பழைய உடம்பு வந்தது. அதனால இப்படி என்னமோ சொல்லி என்ன சொல்ல செத்துட்டா என்ன பண்ண போறாடி?
அதான் ஏயா எல்லாரும் நல்லதே நினைச்சிருந்தா நல்லதான் நடக்கும்.
நடக்கும்.
பொல்லாப்பு நினைச்சா பொல்லாப்பு நடக்கும். நீ யார் எந்த தீம் நினைச்சிருக்கிற?
அடக்குறியா இல்லையா?
என் யானை இருக்குது. அவள் வருகின்ற போது டேய் எப்படி வருகிறார்?
ஓ, அவர் இவர் என்ன சொல்றாரு?
அவருக்கு அடக்கி அஞ்சு வருஷம் ஆகுது.
உனக்கு எப்படி தெரியும்?
இவனுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு எப்படி தெரியும்?
எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியும். இப்போ நான் வந்து பதினோரு வருஷம் ஆகுது ஒரு கும்பலுக்கு,
எப்படியா?
அதனால ஓ ஆறு வருஷமா ஆகி போச்சு, இன்னும் அஞ்சு வருஷம்.
அதனால எனக்கு தெரியும்.
டேய் பாம்பு எங்க இருக்குது?
ஆ, பாம்பு அது புத்துக்குள்ள இருக்கும்.
டேய் இது அமர்ந்திருக்கின்றாரே தாய்மார்கள், இவங்கள்ட்ட பாம்பு இருக்குது.
ஓ, ஆ, இவங்கள்ட்ட பாம்புதா?
அகன்ற பாம்பு ஒண்ணு நெஞ்சில இருக்குது.
எப்படி?
கணவன் காட்டுக்கு போவான், அஞ்சு பூதம் இருக்கிறது.
ஆ ஆ
கணவன் காட்டுக்கு போன உடனே சாப்பாடு செய்து உடனே பின்னாடி எடுத்துக்கொண்டு ஆம்படியா பசுவோடு இருப்பாரு அப்படின்னு இது போவாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு இப்படி அரிசி போட்டு ஆக்கி வச்சுட்டு புள்ளி சாப்பிட்டு மூணு தலை சாப்பிட்டுவிட்டு டிவி போட்டுட்டு உட்காந்துருக்கும் காலை நீட்டிக்கிட்டு அங்கிருந்து ஏறு ஓட்டிட்டு இல்லை அண்டை கழிச்சுட்டு அது உயிரை வருவார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கிருந்து வந்த உடனே அம்மா அலுமேலு நான் தண்ணியில போடலம்மா, ஏன் அதுக்கு இதுமே மொண்டு குடியா ஏன் மொண்டு ஒரு ஆள் உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னுவாங்க அந்த அம்மா.
போய் ஒரு ஆள் கொடுக்கணுமா? ஆமா.
அதை போல அப்புறம் அந்த மனுஷனுக்கு கோபம் வரும்.
ஆ
அதை போல இவன் சாம்பிராணி மண்டபத்துக்கு உள்ளே கருவறைக்கு உள்ள வரும்போது இவள் ஆணுவம் எப்பேற்பட்ட ஆணுவம்,
ஆ ஆ ஏமா ஏமா ஸ்டாண்டு தள்ளுறது சொல்லு.
கணவனே தெய்வம் என்று பாவித்து வந்தார்.
வந்தால் சீராது.
அறவங்கள் சீராது, இடமாகத்தில் பங்குண்டு. அதோட எங்க இருக்கும் பாம்பு? எங்க இருக்கும்
அது புத்துக்குள்ள இருக்கும்.
பாம்பு? இருக்குது புத்துக்குள்ளே, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ளே.
அது பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள. ஓ,
பாம்பு இருக்குது புத்துக்குள்ளே, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ளே.
அது பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ளே,
மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ளே.
மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
அவ வீம்பை அடக்கி வந்தாயானால் வேடிக்கை பார்க்கலாம் ஞான பெண்ணே.
அது வீம்பாக்கி வந்தால் வேடிக்கை பார்க்கலாம் ஞான பெண்ண.
அவ வீம்பை அடக்கி வந்தாயானால் வேடிக்கை பார்க்கலாம் ஞான பெண்ணே.
அந்த வீம்பை அடக்கி வந்தால்
கணவன் என்கிற மரியாதையோடு சாம்பிராணி மண்டபத்துக்கு வந்தால் அரவங்கள் சீராது, இடுபாகத்தில் பங்குண்டு அப்படின்னு சொல்லுவோம்.
வந்தால் நான்
என்னடா சொன்னாரு? அடக்குனாரடா அந்த பாம்பை.
நான் ஓம்ப சொன்னாரு,
ஏண்டா
நீ பண்ற தப்ப அவர்கிட்ட நான் போய் அடிக்க போறேன்.
ஏன் ஏன்
அம்மா, ஒரு பொண்ணா பிறந்தா மனசுல வந்து அகந்து என்று ஒரு பாம்பு இருக்கணும்.
அகப்பாம்பு, இது அகப்பாம்பை நீக்கி
அகப்பாம்பு நீக்கி விட்டு கணவனே கற்பு, கணவனே தெய்வம், கணவனே மாங்கல்யம் அப்படின்னு பயத்தோட வந்தால் இடபாகம்
கற்பு தெய்வம். கணவன் என்று மரியாதையோடு வந்தால் இடபாகம் உண்டு.
இடபாகத்தில் உண்டு.
அப்படி இடபாகம் வர வேண்டுமானால் மரியாதையோடு வர வேண்டும், ஒரு அச்சமாக வர வேண்டும்.
ஆ ஆமா. ம் ஆ குசுன்னு குத்துருமா.
இல்லைன்னா வந்து எடுத்து விட்டு போக சொல்றாரா? அப்படி இருந்தாலும் என் அகத்தை நீக்கி அப்படி வர சொன்னார.
ஆ நீக்கி ம்
டேய் அவர் மின்புற மின்புறம் சென்றால் தானே இந்த அரவம் சீர்கிறது.
ஆமா
மின்புறம் சென்றால் அரவம் சீர்கிறது. பின்புறமாக செல்கிறேன், அந்த அரவம் எங்க வருகிறதுன்னு என்னை பார்க்கிறேன்.
ஆமா பார்க்கலாம்.
அம்மா, அப்பா போன வாங்கினு வா. இது அவங்களுது.
இந்த தேவி ஜெகரத்துக்கு பாவதி உமையவள். தேவி ஜெகரத்துக்கு பாவதி உமையவள். அண்ணாவே பணிந்தேன் ஈசரே. ஐயோ
ஐயோ போனா போனா போனா
ஐயா நந்தீஸ்வரா, அந்த பூதம் சொல்லுபடியான பூதம் ஐயா.
ஓ பாட்டி ஆமா
அவர் பரமமூர்த்தியை பார்த்து இடபாகம் செல்லலாம் என்று எது அப்படி சொல்ல முடியுமான நாட்டகம் பண்ணாத.
இந்த போதும் வந்துச்சு அங்க ஆடுத. ஆ ஆ
அப்படி சொல்லும்படியான இவர் மின்புறம் சென்ற அரவம் சீர்கிறது என்று அவர் பின்புறமாக சென்று இடபாகம் அமரபோது அவருக்கு அவர்கிட்ட ஆயிரம் பூத.
ஆமா ஆமா.